ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாங்கள் வந்து என்ன எடுத்தோன்னா சிக்கன் எடுத்திருக்கோம் மக்களே. சிக்கன் வந்து ஆஃப் கேஜி எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பொரிக்கிறதுக்கு என்னது எடுத்திருக்கோன்னு பார்த்தீங்க அப்படின்னா காடை வாங்கினோம். ஒரு மூணு காடை வாங்கினோம் மக்களே. அது இன்னும் க்ளீன் பண்ணலை, அப்படியே இருக்குது. நம்ம அதை இன்னும் நல்லா க்ளீன் பண்ணணும். அதில் கொஞ்சம் முடியெல்லாம் இருக்குது மக்களே. க்ளீன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்மளுக்கு வந்து காடை வந்து நம்ம முழுசாக தான் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். இதில் வந்து ரெண்டாவும் கட் பண்ணியும் நம்ம ஃப்ரை பண்ணலாம். பட் முழுசாக பண்ணி சாப்பிட்டா தானே அதில் நம்மளுக்கு ஒரு டேஸ்ட் இருக்குது. அதனால் சரி, ரொம்ப நாள் ஆசை, முழுசாகவே ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். முதல்ல நம்ம வந்து சாதத்தை வடித்து வச்சுட்டோம் மக்களே. சாதம் வடித்து வச்சுட்டோன்னா அடுத்த வேலைகளை படப்படன்னு நம்ம பார்த்துடலாம். ஹஸ்பண்ட் வந்து நம்மளுக்கு வந்து ஜூஸ் வாங்கிட்டு வந்துருந்தாங்க. உண்மையிலே இருக்கு நேச்சரான ஒரு ஜூஸ் தான். மேங்கோ ஃப்ளேவர் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சீட்ஸ் போட்டிருந்த ஒரு ஜூஸ். இது வந்து இது வந்து மிக்சடு ஃப்ரூட்டு இன்னொன்று வாங்கிட்டு வந்தாங்க. மேங்கோட மிக்சடு நல்லா இருந்துச்சு. குடிச்சிட்டு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வெங்காயம் வெட்டியாச்சு. இது வந்து ரசத்துக்கு வந்து ஒரு பக்கம் ரெடி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரசத்துக்கு அரைக்கிறதுக்கு எல்லாத்தையும் புளிலாம் ஊற போட்டு தக்காளிலாம் எடுத்து வச்சுருக்கேன் மக்களே. அடுத்து நம்ம இன்னொரு பக்கம் பொரிக்கிறதுக்கு எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. கழுவி நீட்டாக சுத்த பத்தமாக ரெண்டே ரெண்டு மட்டும் மொ முதல்ல நான் போட்டிருக்கேன். அது நல்லா வந்ததுக்கப்புறம் நம்ம இது பண்ணலாம். இன்னொரு பக்கம் நான் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே தாளிச்சு இது வதக்கி எடுத்து நம்ம கிரேவி கொஞ்சம் கிரேவி இல்லாமல் சுக்கா பதத்துக்கு தான் இன்றைக்கி நம்ம எடுக்க போகிறோம். எல்லாத்தையும் வதக்கி எடுத்து செய்யும்போது டேஸ்ட்டு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. வெங்காயம் பெரிய வெங்காயம் தான் நான் போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் தான் குட்டி குட்டி கட் பண்ணி, பெரிய தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போடுறத விட அதை நுணுக்கி போடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு வரம் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாத்தையும் எடுத்து மிக்ஸ் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கணும். நல்லா நான் நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் ஒரு காடை மட்டும் பேலன்ஸ் இருக்குது. இதில் வந்து சிக்கனை நான் வந்து நல்லா தண்ணி ட்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் மக்களே. இந்த மாதிரி ஓ பபுள்ஸ் இருக்கிற ஒரு இதில் வந்து போட்டு வச்சிங்கன்னா ட்ரை ஆயிரும். ரசம் வந்து நம்ம ஒரு பக்கம் ரெடி பண்ணியாச்சு. ஒரு காடை இருந்துச்சு, அது லாஸ்ட்டாக போட்டு பொரிச்சிக்கலான்னு போட்டுட்டேன். சிக்கனுமே போட்டு நம்ம வந்து நல்லா வேக விட்டுட்டு இருக்கோம். நான் ஆல்ரெடி வதக்கி வச்சிருந்தது நல்லா இது நல்லா வதங்கிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே. அந்த நேரம் நம்ம சிக்கனெல்லாம் போட்டு கொஞ்சம் மசாலா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, கொஞ்சம் கரம் மசாலா, வத்தல் தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் இதெல்லாம் தெ போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் ஃப்ரை பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு ரெடியாக பிளேட் எடுத்தாச்சு மக்களே. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் சுக்கா வச்சுக்கலாம். chicken gravy இல்லாமல் சிக்கன் சுக்கா மாதிரி வச்சுக்கலாம். ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா நம்ம காடை, முழு காடையை வச்சுக்கலாம் மக்களே.
இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சடி, வெங்காயம் தக் வெங்காயம் தயிர் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் பச்சடி ரெடி பண்ணியிருக்கேன். நம்மளுக்கு நான்வெஜ் சாப்பிடும்போது கொஞ்சம் பச்சடி வச்சு சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் சாதம் போட்டுக்கலாம் மக்களே. சாதம் சாதத்துக்கு நான் ரசம் தான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து மேலே ரசம் ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு பேசன் மட்டும் ப்ளெயினாக விட்டு வச்சுருக்கேன். அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதில் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு நம்ம பேலன்ஸ் இதெல்லாம் போடலாம்ல, அதனால் அதை ப்ளெயினாக விட்டு வச்சுருக்கேன். அதில் இந்த நம்ம சாப்பிட்டதுக்கப்புறமாட்டு அந்த வெங்காயம், எலும்பு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுக்கலாம் மக்களே. அதனால் அதை பேலன்ஸை விட்டு வச்சுருக்கேன். ஹஸ்பண்ட் இன்னும் அதுக்குன்னு தனியாக பிளேட்டு கேட்பாங்க, அதனால் அவங்க பிளேட்லேயே அவங்களுக்கே தனியாக ஒதுக்கி வச்சுட்டேன் மக்களே. இதுதான் மக்களே எங்கள் வீட்டு சாப்பாடு. எப்படி இருந்துச்சு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து எப்போவுமே வந்து சிம்பிளாக தான் சாப்பிடுவோம். பட்டு எ என்றைக்காவது ஒரு நாள் நல்லா செஞ்சு சாப்பிடணுன்னு ஆசைப்படுவோம். அது இன்றைக்கி செஞ்சு சாப்பிட்டாச்சு. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இப்படி தான் நீங்கள் சாப்பிடுவீங்களா, இல்லைன்னா நீங்களும் டெய்லியுமே வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிடுவீங்களான்னு சொல்லுங்கள். நாங்கள் எப்போவுமே சிம்பிளாக சாப்பிட்டுட்டு எப்போமாவது ஒன் டைம் நல்லா வெரைட்டியாக வச்சு சாப்பிடுவோம். வாழ்க்கையில் நம்மளுக்கு எவ்வளவோ கஷ்டம் இருக்கும் மக்களே. அந்த கஷ்டங்களெல்லாம் தாண்டி நம்ம ஒவ்வொரு படி எடுத்து வைக்கும்போது நம்ம வாழ்க்கையே மாறிடும். ரெண்டாவது, நம்மளை இழிவாக பேசினவங்க முன்னாடி நம்ம தலை நிமிர்ந்து நடக்கணும் மக்களே. அது அது முக்கியமாக நான் உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு எனக்கு. கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு தலை குனிஞ்சு போகாமல் நம்மளை கஷ்டப்படுத்துனவங்க முன்னாடி நம்ம தலை நிமிர்ந்து வாழணும். அதுக்கு நம்ம உழைப்பு போடணும். உழைப்பு போடும்போது நம்மளுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும் மக்களே. பாய்.